வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஜாதக கதைகள். இந்த ஜாதகம் அப்படின்ற வார்த்தை தமிழ் சொல்லா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது, இது பாலி மொழி சொல். ஜாதகம் அப்படின்ற வார்த்தைக்கான பொருள் என்னங்கன்னா, அதாவது பிறப்பு சம்பந்தமான கதைகள். யாரோட பிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கௌதம புத்தர். அதாவது அவர் கௌதம புத்தராக பிறவி எடுப்பதற்கு முன் ஒரு மனிதனாக, ஒரு விலங்காக, ஒரு தேவதையாக பிறப்பெடுத்திருப்பார். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலக இந்த உலகத்தில் நல்லொழுக்கம்னு சில விஷயங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு தானம், கருணை, சத்தியம், அன்பு, வெறுப்பின்மை, பொறுமை, இப்படி நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். இதெல்லாம் வந்து ஒரு வாழ்நாள் இல்லாமல் பல வாழ்நாளில் பல உருவங்களில் கடைசி வரைக்கும் அவர் பின்பற்றிருப்பார் பின்பற்றிருப்பார். இந்த ஜாதக கதைகளோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தையாக இருந்தாலும் சரி, ஒரு வயசில் பெரியவங்களாக இருந்தாலும் சரி, நல்ல பண்புகளை மக்களுக்கு எளிய கதை மூலம் கொண்டு போய் சேர்ப்பது தான் இந்த ஜாதக கதைகளோட நோக்கம். சேனலில் இந்த ஜாதக கதைகளை பற்றி ஒரு எளிய அறிமுகத்தை நான் உங்களுக்கு இந்த பதிவு மூலமாக பதிவிடுறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்தி சந்திக்கிறேன். நன்றி.